உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது ஆருயிர் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எதற்காக இந்த காணொளி என்றால், லோக்சபா நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் வந்தே மாதரம் பாடல் குறித்து 150வது ஆண்டு விழா சம்பந்தமாக அங்கே வந்து விவாதங்கள் ஏற்பட்டுச்சு. விவாதத்தை வந்து தொடங்கி வைத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர் அந்த விவாதத்தை பற்றி தொடங்கி வைக்கும் போது கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் புகழை பற்றியும் அவரது சுதேசிய எண்ணங்கள் குறித்தும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசினார். அதே போல மகாகவி பாரதியார் குறித்தும் வ.உ. சிதம்பரனார் குறித்தும் பாரத பிரதமர் அவர்கள் பேசினார்கள். இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் திருச்சி சிவா அவர்கள் லோக்சபால பேசும்போது பல்வேறு விஷயங்கள் பேசினார். அப்படி என்ன பேசினார் அப்படின்னா, கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பெயரை பயன்படுத்தி அவர்களது புகழை உச்சரிக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்கள் வட இந்தியாவில் பல்வேறு இடங்கள்ல கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பெயரை, அதாவது வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்ற பெயரை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வதை தவிர்க்கிறது.